இதற்கு அடுத்ததாக மாவடி மற்றும் மஞ்சுவிளை அணியினர் ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Freedom Boys Susan court. சாணநாச்சி எங்க போனாலுமே ஜெயிச்சிருக்காருப்பா. சிறந்த ஆட்டக்காரர் ராஜா இரண்டாவது நம்பர் தனது ஆட்டத்தை காண்பிப்பாரா? ஆமா, பூனை எடுக்க ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே ஐநூறு ரூபா. வில்சன் கல்யாண் ஜுவல்லர்ஸ் மேனேஜர், அடுத்த தொழிலதிபர். ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஐநூறு ரூபா.
ஜானராஜ் அவர்களுக்கு ஐநூறு ரூபாய் கிடைக்குமா?
பாதியாவது கிடைக்குமா?
அற்புதமாக விளையாடி கொண்டிருக்கின்றார். அருமை
இரண்டாவது கோடை தாண்டி விட்டார். வாயிலே வராது.
ஜானநாச்சி. இது ஜானநாச்சியின் கடைசி வருட ஆட்டமாக இருப்பதால் தயவு செய்து இந்த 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 வருடத்துடன் ஜானநாச்சி அவர்கள் ரிட்டையர்ட் ஆவதால் தயவு செய்து தயவு செய்து ரசிகர்கள் அவர்களை அவரை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பார்வையாளர்கள் கோபப்பட வேண்டாம்.
தனது கடைசி கடந்த பத்து வருடங்களாக டீமுக்கு பல பரிசுகளை வென்று கொடுத்த திரு ஜான் அனாச்சி அவர்களுக்கு அற்புதராஜ் அவர்கள் ரூபாய் ஆறு ரூபாய் நன்கொடையாக கொடுக்க இருக்கிறார்.
லூக்கா அவர்கள் துண்டு போட்டாச்சு.
ஒரு போனஸ் வெச்சு புள்ளி ரெட்டியார்புரம், ஒரு வெச்சு புள்ளி DEIVANAYAGAPERI. மூன்றாவது raid, third raid, do or die.
Super அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
அருமையான ரைடு, ஒரு வெற்றி புள்ளி. இதுவரை ஆட்டத்தை கண்டுகளித்து வரும்
ராகினி ரெட்டியா
அருமையான டேக்கிள்.
அருமையான பிடி, அருமையான பிடி.
நம்முடைய ஊரின் வாலிப பெண்களுக்கு ஃப்ரீடம் பாய் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மாவடி மஞ்சுவிளை,
மாவடி மஞ்சவிளை, அதைத் தொடர்ந்து விபி நாங்குநேரி குமாரபுரம். தயவு செய்து ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான முதலாவது அழைப்பு.
மாவடி மஞ்சுவிளை. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மாவடி அதனை எதிர்த்து ஆடும் மஞ்சுவிளை. உடனடியாக ஆடுகளம் அருகில் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஜானராட்சி தயவு செய்து தூங்காமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜான் அண்ணாச்சி விளையாடுவாரா இல்ல சகாயம்? சகாயம் போலீஸ் தனது ஆட்டத்தை காண்பிக்க கூடும்.
ஜான் அண்ணாச்சி எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிக்கும் ஐநூறு ரூபாய் பரிசு. அது டேக்கிளாகவும் இருக்கலாம், ரைடு பாயிண்டாகவும் இருக்கலாம்.
கொடுத்தா திரும்ப வாங்கப்படும்.
Time out Rettiyarpuram. இதனை தொடர்ந்து மாவடி மஞ்சுவிளை அணியினர் தயவு செய்து தயாராக இருக்கவும். DEIVANAYAGAPERI அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜான் அண்ணாச்சியின் இளைய தளபதி.
குடை பிடித்த நடுவர்கள் அவர்களுக்கும் நன்றி.
இதுவரை இந்த போட்டியில் நன்றாக தீர்ப்புகளை வழங்கி வரும் அனைத்து நடுவர்களுக்கும் ஃப்ரீடம் பாய் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Third right.
இந்த கபடி மேட்சுக்காக உழைத்த ஒவ்வொரு முன்னாள் வீரர்கள்
அழகான புள்ளி, அழகான புள்ளி, ஒன்பது புள்ளி.
அற்புதராஜ்.
ஃப்ரீடம் பாய்ஸ் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் ரெட்டியார்புரம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்துள்ளனர்.
அடுத்த ரைடு ஜான் அண்ணாச்சி அவர்கள் செல்வார்கள் என்பதை ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஜான் அண்ணாச்சி அவர்கள் வெற்றி ரைட் பண்ணுவாரா?
Side change.
இந்த மேட்ச்
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மாவடி மஞ்சுவலை, அதனைத் தொடர்ந்து மேலச்சடைமான்குளம் புலவன்பட்டி. சந்தேகம் உள்ள நபர்கள் ஆதார் கார்டுகளை கொண்டு காண்பிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
புலவன்பட்டி அணியினர் தயவு செய்து எங்கிருந்தாலும் மேடை பக்கம் தங்களது
ஆதார் கார்டுகளை கொண்டு வரவும்.
கேப்டன் புலவன்பட்டி கேப்டன் தயவு செய்து மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புலவன்பட்டியின் ஆட்ட நாயகன் ஸ்டீவன் அவர்கள் உடனடியாக ஸ்டேஜ் அருகே வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். புலவன்பட்டியின் ஆட்ட நாயகன் ஸ்டீவன் அவர்கள்.
புலவன்பட்டி அணியின் கேப்டன் ஸ்டீபன் அவர்கள் தயவு செய்து மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் ஃப்ரீடம் பாய்ஸ்.
உங்களுடைய பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். புலவன்பட்டி அணியின் கேப்டன் தயவு செய்து ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான டேக்கிள். ஜான் அண்ணாச்சி அவர்கள் தயவு செய்து ஒரு வெற்றி புள்ளியாவது எடுத்து.
அடுத்த அணியின் கேப்டன் செல்வின்துரை அவர்கள். பி அணியின் கேப்டன் செல்வின்துரை.
புலவன்பட்டி அணி கேப்டன் இருக்கீங்களா இல்லையாப்பா? புலவன்பட்டி அணி புலவன்பட்டி அணியை சார்ந்த எந்த ஒரு வீரர் இருந்தாலும் தயவு செய்து ஆடுகளத்திற்கு வருகவும். இல்லை என்றால் தங்களுடைய அணி third raid.
Third raid do or die.
DEIVANAYAGAPERI நீலம் நட்சத்திர ஆட்டக்காரர். தயவு செய்து வீரர்கள் எதுவும் பேச வேண்டாம். புலவன்பட்டி
இரண்டு அணிகளுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிகள்.
அடுத்த ஆட்டமாக மாவடி மஞ்சுவிளை தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அ- அதனைத் தொடர்ந்து விபி நாங்குநேரி குமாரபுரம்.
மாவடி மஞ்சுவிளை.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஜான் அண்ணாச்சி தயவு செய்து ரைடு போங்க, இல்லட்டா தயவு செய்து அடுத்த ஆட்டத்துக்கு உள்ள வராங்க. ஜான் அண்ணாச்சி தயவு செய்து நீங்க ஆடுகளத்துக்கு வரானா. ஜான் அண்ணாச்சி ஜான் அண்ணாச்சி தயவு செய்து ஒரு பாயிண்ட் எடுக்கட்டா தயவு செய்து தாங்கள் தயவு செய்து கிரவுண்டுக்கு வர வேண்டாம் என்று. ஆமா, ஒரு பாயிண்டாவது எடுப்பாரா? வில்சன் ஐநூறு ரூபாய் வச்சிட்டு இருக்கான். ஐநூறு ரூபாய் கொடு.
இதைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மாவடி மஞ்சுவிளை மாவடி மஞ்சுவிளை அணியினர் பிடிச்சு.
ஒரு ஒரு டேக்கிள் பிடிப்பாரா? இந்த பாயிண்டை பிடிப்பார் என்பது. ஜான் அண்ணாச்சி ஒரு ரைட்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மாவடி மஞ்சுவிளை மாவடி மஞ்சுவிளை அணியினர் உடனடியாக ஆடுகளம் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
கடைசி
பதினாறு நாலு.
DEIVANAYAGAPERI பதினாறு வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளார். தயவு செய்து ஜான் அண்ணாச்சி தயவு செய்து அவுட் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுங்க. நம்முடைய முன்னாள் வீரர்கள் சார்லஸ் அல்லது ஜான் யாராவது ஒருவர் சென்று ப- ஜ-
தேர்ட் ரைட்.
ஏ, அடுத்த அடுத்த ஆட்டம்.
ஆட்டம் நிறைவு பெற்றது. ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்.